டேக்கு ஃபிஃப்டீன் கே வாங்கும்.
வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. ராணாவை கோத்து விட்ட வியானா. என்னன்னா ப்ரோ, ராணவ் போன சீசனில் இப்போ என்ன கோத்து விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளிப்பு தான் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னங்கிறத நான் ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு செட் வைக்கிறேன். ஏன்னா காப்பிரைட் பயங்கரமாக அடிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக வந்து சொல்லி முடிச்சிடுறேன். அண்ட் வரக்கும் போதே அண்ட் வரும்போதே ஒரு லைக்கு, பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விடுங்க, அது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நைட் டாக்ஸ் அப்படிங்கிறது கேமரா ஆஃப் ஆயிரும், வெளில போகாது போல் நினைக்கிறா நினச்சிட்டு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. வியானா இன்னசென்ட்டாக பேசுகிற சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஆளை மாட்டி விட்டாங்க. அப்படி என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னா, aurora வியானா பக்கத்தில் யாருங்கிறது கொஞ்சம் தெரியல, கனியா இல்லை வந்து இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல, அது கொஞ்சம் இருட்டாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. ஸோ என்ன பேசுகிறாங்கன்னா, பிஆர் ஒர்க் செட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு aurora கேட்குறாங்க. இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு ஆள் என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, என் ஃப்ரெண்டு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரம் வந்துட்டு இந்த மாதிரி செலவாகும் பிஆர் ஒர்க்குக்கு அப்படின்னு சொன்னேன். யாரா அந்த ஆளுன்னு எல்லாம் தேடும்போது ட்விட்டரை எடுத்து போடுறாங்க. வியானா ஃப்ரெண்டு வந்து ராணவ தானு. அட பாவி, சம்மந்தமே இல்லாத ராணவை பிஆர் ஒர்க்குன்னு சொல்லி உள்ளே இழுத்து விட்டானுங்க. அது இருந்திருக்கு தான், இல்லைன்னா இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நிறையா சீசனில் வந்துட்டு நான் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் மூணு லட்சம் கொடுத்துட்டு வந்தேன், ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. பிஆர் ஒர்க் மீன்ஸ் ட்வீட்ஸ் நிறையா போடுறது, இன்ஸ்டாவில் வீடியோ எடிட் போடுறது, இதெல்லாம் இதுதான் பிஆர் ஒர்க். பிஆர் ஒர்க் வச்சு ஓட்டு வாங்கிட முடியும்னா வாய்ப்பு இல்லை. மேபி நெகட்டிவாக லைட்டாக பாசிட்டிவாக மாற்றலாம், பாசிட்டிவாக லைட்டாக நெகட்டிவாக மாற்றலாம். இப்படி தான் பிஆர் ஒர்க் வந்து செயல்படும். அண்ட் அப்படி தான் வியானாவுக்கும் இப்போ செயல்பட்டுட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓகே, இது வரைக்கும் பெருசாக கேம் ஆடலை, எங்கேயும் ஓப்பனாக பெருசாக பேசலை. வீக்கெண்ட் எபிசோடில் கொஞ்சம் ஹா ஹா ஹான்னு ஆஷினி மாதிரி பண்ணுறாங்க, உள்ளேயும் அப்பப்போ பண்ணுறாங்க. பட் சம்டைம்ஸ் விஜே பார்க்கிட்ட மட்டும் கிளியராக பேசுகிறாங்க, கிளவராக பேசுகிறாங்க. அங்கே மட்டும் ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வியானா கேம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. பட் அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிம்ப் எடிட்ஸ், அதாவது இந்த love edits, Viyana cute, Viyana super, Viyana F C, Viyana fan bars அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் நிறைய வந்து வீடியோஸ் பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக பதினஞ்சாயிரம் வாய்ப்பு இல்லை, ஒரு நாளைக்கு அவங்க கொடுத்து பிஆர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி பத்தாயிரம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க வியானா என்ன பண்ணாங்க ப்ரோ, இந்த டே ஒன்லேருந்து டே செவன் வரைக்கும் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ப்ரோ வியானா, அதனால நான் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தர் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானே அக்செப்ட் பண்ணுறேன். ஓகேப்பா, வியானா இவ்வளோ பண்ணியிருக்காங்களா, நமக்கு தான் பார்க்க மாட்டோம் போல், நமக்கு தான் biggboss பார்க்க தெரில போல்ட்டு நானே ஒதுங்கிப்பேன். ஓகேவா? ஸோ அதனால் இந்த ஒரு கிளிப்பு பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, சரி ஓகேம்மா நீ பொதுவாக சொல்லிடலாம், ஆனால் உன் நண்பர்னு ஏன் சொன்னேன், நல்ல வேளை பேர் சொல்லாமல் இருந்தே டேரெக்டாக அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து நண்பர் அப்படின்னு சொன்னோன்னா அந்த நண்பர் யாரும் சர்ச் பண்ணி பார்த்தா ராணவன்னு சொல்லிட்டு டிஎல் முழுக்க, அதாவது ட்விட்டரோட டைம்லைனில் முழுக்க இப்போ இந்த வீடியோ தான் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. மேபி இது யூடியூப்பில் ஒரு சில பேர் போட்டிருப்பாங்களா போடலையான்னு தெரில. சரி, இதை நம்ம உங்களுக்கு சொல்லுவோமே, எந்த அளவுக்கு பிஆர் ஒர்க் செயல்படுது, யார் யாருக்கெல்லாம் முன்னாடி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தடவை வந்துட்டு எதிர்பாராத ஆளுக்கெல்லாம் பிஆர் ஒர்க் இருக்குது, அது யாருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்கமிங் லைவை முடிச்சுட்டு ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ இவனுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, பிஆர்னா என்னன்னே தெரியாது அப்போ நினச்சிட்டு இருக்க ஒரு ஆளுக்கெல்லாம் பிஆர் ஒர்க் பயங்கரமாக செயல்படுது. அண்ட் ஒரு கட்சி சார்ந்த குரூப்பும் பிஆர் ஒர்க்காக இறங்கி ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறது. அது யாருங்கிறத நீங்கள் முடிஞ்சால் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை எக்ஸ்போஸ் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து திவாரோட ரோஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், அதை மஸ்ட்டு போய் பாருங்கள். அண்ட் ப்ரொமோ டூ இன்னும் பா கொஞ்ச நேரத்தில் வந்துடும் நினைக்கிறேன். அண்ட் இந்த பிஆர் ஒர்க்கை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிஆர் ஒர்க்குனா ஓகே, இதில் என்ன இருக்குது, எல்லாரும் உங்களோட செல்ஃப் ப்ரொமோஷன் தானே, தப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஓகே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் பிஆர் பண்ணாமல் இருந்தால் ஓகே. அதாவது இப்போது பாசிட்டிவ் பிஆர் மீன்ஸ் அந்த கண்டஸ்டன்ட் கொடுத்துட்டு வந்திருக்க அமௌண்ட் அவங்களுக்கு மட்டும் போடுவாங்க. அதே நெகட்டிவ் பிஆர்னா அந்த கண்டஸ்டண்ட்டை யாரும் அட்டாக் பண்ணாங்க, அந்த கண்டஸ்டண்ட்டை எதுவும் எதிர்த்து பேசுனாங்கன்னா அந்த பர்டிகுலர் பர்சனை டீக்ரேட் பண்ணுறது, ஓகேவா? அது எந்த அளவுக்கு டிகிரேட் பண்ண முடியுமோ அது பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் லாஸ்ட் சீசன் வந்து சௌந்தர்யா அகேன்ஸ்டாக யார் யார் பண்ணாங்களோ அவங்களை எந்த அளவுக்கு நெகட்டிவ் பிஆர் பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ இந்த நெகட்டிவ் பிஆர் மட்டும் இந்த தடவை இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். பட் எனக்கு என்னமோ அது கண்ட்ரோல் ஆகிற மாதிரி தெரியல. ஏன்னா அவ்வளோ பேர் காசு வாங்கியிருக்காங்க, அது ஓப்பனாக ஸ்பேஸ்லேயே பேசிக்கிறாங்க. விஜய் பார்க் வந்து நல்ல ஒரு அமௌண்ட்டு போயிருக்கு, விக்ரம் கிட்டேருந்து வந்து போயிருக்கு, இதெல்லாம் ஓப்பனாக ஸ்பேஸ்லேயே பேசிக்கிறாங்க. அண்ட் எவிடன்ஸ் மட்டும் இன்னும் கிடைக்கல போல், கிடைச்சா அதையும் போட்டுருவானுங்க. ஆனால் பயங்கரமாக வந்து அமௌண்ட் வந்து விஜய் பார்க்கிட்டேருந்து போயிருக்கு. ஸோ அது வந்துட்டு ட்விட்டரில் ஒரு சில பேரோட ட்வீட்ஸ் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா லாஸ்ட் இயர் பண்ண பர்சன் வேறு, இந்த வருஷம் இந்த சைடு ப இந்த இந்த டைம் பண்ணுற பர்சனுக்கு எப்படின்னா, அதாவது யாருக்கு அதிக ஹேட்டு, விஜய் பார்வதி தான் அதிக ஹேட்டு. பட் அங்கேருந்து வர ட்வீட்லாம் பார்க்கும்போது டேய் என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் விஜய் பார்வே தனக்கு சப்போர்ட் பண்ணாத அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க. ஆமாம் நான் தப்பாக தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ கூட வந்துட்டு சுப்பியை வந்துட்டு நீ மூடு அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பிரச்சனை ஆனிச்சு. பட் அதுக்கப்புறம் உடனே போய் சாரி கேட்டாங்க. ஒரு சின்ன சேஞ்ச் தெரியுது பார்வதி கிட்ட, ஓகேவா? பார்வதி தப்பு பண்ணால் பேச போகிறோம், சரியாக நடந்தால் ஓகே வாழ்த்துக்கள்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதான். பட் இதை வெளியில் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, இதை எப்படி மக்கள்கிட்ட வேறு மாதிரி கொண்டு போக போகிறாங்கிறது தான் பிஆரோட வேலை. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து சொல்லலாம்னு வந்தேன், சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு இதை பற்றி என்ன கருத்துக்கள் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் லைவ்ல வந்து மீட் பண்ணுறேன். அனைத்து உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் கிரிபிள். Tata bye, see you again.